Praise the Lord, praise the Lord, brother. எங்களது மேசியா music team, maestro music team சார்பாக உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு உலகம் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்குது. ஆனால் அந்த இயேசு கிறிஸ்துவின் வழியை நம்ம பின்பற்றி கொண்டோம்னா நம்முடைய வாழ்க்கை மிகவும் இனிமையாக, என்ன பிரதர், மிகவும் அருமையாகவும் இன்னைக்கு ஆண்டவர் எங்களை வழிநடத்திட்டு வர்றாரு. அதனால் அவருடைய வழியே சத்தியம், அவருடைய வழியே ஜீவன் எல்லாமே. அல்லேலூயா. அதை விளக்கும்படியான ஒரு அருமையான ஒரு ஜஸ்டின் பிரபாகரன் அவங்க எழுதி இயற்றிய ஒரு பாடல். ரொம்ப பயங்கரமான ஒரு ஜஸ்டின் பிரபாகரன் வந்து அவர் இயற்றின பாடல். டாக்டர்ல எம்பிபிஎஸ். ஆண்டவர் அவ்வளோ ஞானத்தை கொடுத்தாரு. ஆமாம்,
Okay, songs.
அல்லேலூயா. இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் ஜீவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். புது வாழ்வு எனக்கு தந்தார், சமாதானம் நிறைவாய் அளித்தார், பாவங்கள் யாவும் மன்னித்தார், சாபங்கள் யாவும் தொலைத்தார். புது வாழ்வு எனக்கு தந்தார், சமாதானம் நிறைவாய் அளித்தார், பாவங்கள் யாவும் மன்னித்தார், சாபங்கள் யாவும் தொலைத்தார். கல்வாரி மீதில் எனக்காய் தம் உதிரம் சிந்தி மரித்தார். கல்வாரி மீதில் எனக்காய் தம் உதிரம் சிந்தி மரித்தார். மூன்றாம் நாளில் உயிர்த்தார், உன்னதத்தில் அமர்ந்தார். மூன்றாம் நாளில் உயிர்த்தார், உன்னதத்தில் அமர்ந்தார். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே வழி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். அல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செஞ்சு வருகிறாரு. நம்முடைய மேசியா மாஸ்டர் மியூசிக் டீம் சார்பாக இன்னும் நிறைய பேர் உண்டு. எங்களோட குழு இன்னைக்கு வர முடியாதனால ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். உங்களோடு கூட நாங்கள் அதை பகிர்ந்து கொள்கிறோம். கர்த்தருடைய நாமத்தாலே உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தினாலே உங்களுக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. Praise the Lord.